திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா தேனி மாவட்டம் கம்பம் போக்குவரத்து சிக்னல் அருகே கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து கம்பம் போக்குவரத்து சிக்னல் அருகே தேனி மாவட்ட தெற்கு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மாவட்ட அமைப்பாளர் வசந்தன் அவர்கள் கொடியேற்றினார். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு கழக தொண்டர்களுக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. போக்குவரத்து சிக்னலில் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்த பயணிகள், சாலையில் சென்ற பொதுமக்கள், பஸ்ஸில் சென்ற அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாவது வார்டு செயலாளர் ஞானசேகரன் தலைமையில் காந்தி சிலை அருகே கொடியேற்றப்பட்டது மற்றும் இருபத்தி ஒன்பது முப்பதாவது வார்டு செயலாளராக ராஜாமணி அவருடைய தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கம்பம் நகர வடக்கு செயலாளர் வீரபாண்டியன் அவர்கள் மற்றும் தெற்கு செயலாளர் பால் பாண்டியன் அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ரா பாண்டியன் அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.